மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. நம்ம தோட்டத்தில் என்ன வேலை நடக்குதுன்னா, நம்ம நர்சரியில் போட்டிருக்கிறோம்ல மிளகா கன்று, அதை வந்து மெயின் ஃபீல்டுக்கு மாற்றுற வேலை நடக்குது.
பைப்பு பைப்பு.
அதுக்கு முன்னாடி அந்த மெயின் ஃபீல்டை எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். முதல்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன், புல்லெல்லாம் வெட்டிட்டு நல்லா க்ளீனாக பண்ணிவிட்டு மண்ணை நல்லா சாஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழி தோண்டி உரம் மண்ணை போட்டு இப்போ பாருங்கள், ஒரு பேக்கில் இருக்கிற உரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குழிக்கு போடுவாங்க. போட்டுட்டு எல்லாம் ரெடி ஆகிடும். குழியை வந்து அப்புறம் மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம நர்சரியில் வச்சுருக்கிற அந்த ட்ராகன் சில்லி கன்றை மெதுவாக ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே ஒரு ஒரு குழிக்கு ஒரு கன்றை இறக்கிடுவாங்க. அங்கே நல்லா வளர்ந்துருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஈஸியாக வளர்ந்துரும். அப்படியே நம்ம இங்கே மெயின் ஃபீல்டுக்கு மாற்றிட்டோன்னா இங்கே இருக்கிற கங்காணி வந்து அதை நல்லா பார்த்து வளர்த்து எடுக்க வேண்டியது அவரோட கையில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த உரத்தை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க நல்லா குழியில். அந்த உரம் மண்ணை போட்டதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கன்றை வைப்பாங்க. இன்னும் நாள் இருக்குது வைக்க. பாருங்கள், எல்லாம் ரெடி. இப்போது ஃபுல் தோட்டமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வேலை நடந்திருக்குது. கன்று வச்சதுக்கப்புறம் மழை பெஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்ல விஷயம் மழை பெஞ்சிச்சின்னா. மக்களே எல்லாரும் என்னோடய அப்பாவுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ப்ரே பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி மக்களே. என்னால் கமெண்ட்டுக்கு கூட பதில் போட முடியல, ரொம்ப பிஸியாக இருந்ததுனால யாருக்கும் நான் பதில் போடவே முடியல. நான் ஒரேடியாக இப்போ சொல்லிடுறேன், thank you so much. யாரெல்லாம் எனக்கு கமெண்ட் போட்டு அப்பாவுக்கு ப்ரே பண்ணிங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் ரொம்ப பிஸியாக இருந்தேன். இப்போ கடவுள் கிருபையாக அப்பா வீட்டுக்கு வந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் தெம்பு வரணும் அவங்களுக்கு. வீட்டுக்கு வந்துட்டாங்க, இன்னும் நல்லா சாப்பிட்டு நல்லா ரெடி ஆகணும். அவ்வளோ அவ்வளோதான் மக்களே. நம்ம வீட்டு தோட்டத்தில் பாருங்கள், பாவக்காய் அங்கங்கே இருக்குது, லைட்டாக பழுத்த மாதிரி இருக்குது, இலெல்லாம் பழுக்குது. எறும்பு ஓட்டையை பாருங்கள், எவ்வளோ பெரிய ஓட்டை இது, எறும்பு போட்ட ஓட்டை. கருவேப்பிலையை பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பனிக்காலம் வந்துச்சுன்னா ரொம்ப மோசம், வெள்ளை அடித்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதனால தான் நாங்கள் கருவேப்பிலை சில நேரத்தில் கடையில் வாங்குவோம், யூஸ் பண்ண முடியாது. இது பாருங்கள், அப்படியே சாம்பல் கலரில் மாதிரி கருத்து போயிடும் இது. இந்த பொடி கருவேப்பிலை இது நல்லா வாசனையாக இருக்கும்.
மிளகாவும் அங்கங்கே ஒன்று ரெண்டு கண்ணுக்கு தெரியுது. இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இன்றைக்கி என்னோடய மாமியார் என்ன அறுவடை செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
ராக்ஸி வா வா ராக்ஸி வா வா வா. Good girl, good girl Roxy. Roxy ரொம்ப குட் கேர்ள். ம் எங்க போன நீ? எங்க போன ராக்ஸி? ம் கேரட் கொஞ்சம் பார்ப்போம். நல்ல கேரட் இருந்தால் எடுத்துட்டு போய் ச சமைக்கலாம். ஆ நல்லா தான் இருக்கு. அக்கா பார்ப்போம் நல்லா இருக்கானா. இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் அவ்வளோ நல்லா இல்லை. மழைக்கு எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இந்த அறுவடை செய்கிற கீரை பேர் கங்குன்.
இருக்கும்.
இது வந்து சிக்கன், மட்டன் இல்லை கருவாடு எல்லாத்துக்கூடயும் சேர்த்து போட்டு soya sauce, chilli சாஸ் அது மாதிரிலாம் கலந்து செய்வாங்க.
இது கறியோட போட்டு வச்சா நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும். ஒரு ஒரு Chinese preparation இது.
ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கீரை. தண்ணி இருக்கிற இடத்துல தான் வளரும். அங்கே பாருங்கள், தண்ணி ஓடுற இடம் ஓரம் தான் வளருது இது. ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஸ்பெஷல் இந்த கீரை. தாய்லாந்து, சிங்கப்பூர் இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் இது கிடைக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வரவங்கெல்லாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும் இது. சில்லி பீஸ், சோயா சாஸ்லாம் போட்டு நல்லா செய்வாங்க.
இதில் பூ கூட வரும். ஒரு அழகான பூ ஒன்று வரும் இதில். இந்த பாருங்கள், முட்டையெல்லாம் வந்திருக்குது. அழகான பூ கூட வரும். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சமைச்சா கறியோட போட்டு சமைக்கணும். இதை நான் சமைக்கிறதையும் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். கேரட் பொரியல் பண்ண போகிறேன் இன்றைக்கி சமையலில். அடுத்தது கங்குனும் இறைச்சி கறியை இறைச்சியும் போட்டு அது ஒன்று செய்ய போகிறேன், சைனீஸ் ப்ரிப்ரேஷன். அடுத்தது ஈவினிங் டிஃபனுக்கு சோளம்.
அவ்வளோதான் மக்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.